ஐராவதம் மீடியா சார்பாக சண்முகமலர். இந்த காஞ்சிபுரத்துல வந்து தேவேந்திரர்களா நீங்க எல்லாருமே ஒன்று கூடியிருக்கீங்க, எதற்காக நீங்க ஒன்று கூடியிருக்கீங்க?
பாத்தீங்கன்னா இந்த புஷ்ப பல்ல விழாக்கு அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஆண்டாண்டு காலமாக கிடைத்து வந்த ஒரு ஒரு பெருமை. தேவேந்திர குல சமுதாயத்துக்குன்னா இது முன்னவர்கள் நம்ம சமுதாயத்துக்காரங்க இதுக்கு முன்னாடி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நமக்கு இது கிடைச்சிட்டு இருந்திருக்கு. அதை பாத்தீங்கன்னா இடையில இந்த மரியாதையானது நமக்கு கிடைக்க பெறவில்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளோட சமுதாயத்தை ஒவ்வொரு கோயிலையும் நம்மளோட அதிகாரத்தை மறுக்கப்பட்டு வருது. அதை பாத்தீங்கன்னா இன்றைக்கு காலகட்டத்துல நம்ம தமிழினவேந்தர் அவர்கள் தான் இன்னைக்கு ஒவ்வொரு கோயில்லையும் நமக்கான முதல் மரியா முதல் மரியாதையை பரிவட்டத்தை மீட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் புஷ்ப பல்லா பல்லாக்கு விழா பாத்தீங்கன்னா நாலாவது ஆண்டாக தலைவர் தமிழனவேந்தர் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த புஷ்ப பல்லாக்கு விழா பாத்தீங்கன்னா தமிழனவேந்தர் அவர்கள் தான் இதை திரும்ப வந்து எங்களுக்கு இந்த தேவேந்திர சமுதாயத்துக்கு கிடைக்கிறதுக்கான பெரிய ஒரு முயற்சி எடுத்து இந்த புஷ்ப விழா விழாக்கு நடந்துட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு தமிழ தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் உள்ள பொறுப்பாளர்களும் இன்னைக்கு இந்த புஷ்ப பல்லாக்கு விழா விழாவில் கலந்து கொண்டு இதை நாங்கள் அனைவரும் சிற சிறப்பித்து வந்திருக்கோம் இன்னைக்கு.
டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வந்து இந்த முதல் மரியாதை பரிவட்டம் கொடுத்திருக்கிறாங்க. இது தேவேந்திர குல வேளாளர் மக்கள், ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது பார்க்கப்படுது.
கண்டிப்பா இது வந்து தலைவர் தான்.
மகிழ்ச்சி. இப்ப தமிழின வந்து டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு வேட்பாளராகவும் பாராளுமன்ற வேட்பாளராக நிற்கிறதாக வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா அதாவது வந்து எங்களோட கோரிக்கையை பாத்தீங்கன்னா தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து நீண்ட கால நீண்ட ஆண்டு காலமான ஒரு கோரிக்கையை வந்து எங்களுக்கு பாரதிய ஜனதா தான் எங்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் எங்களுக்கு வந்து இதை கொடுத்தாரு, இதை அறிவிச்சாரு. அப்படிங்கிற நாங்க அந்த அவரு எங்களுக்கு அறிவிச்ச அப்படிங்கிற ஒரு இதுல வந்து நாங்க இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஆதரவா இருக்கிறோம். அதே மாதிரி இந்த பிஜேபியில வந்து இன்னைக்கு எங்க தலைவர் வந்து கூட்டணியில இன்னைக்கு நாங்க இருக்கிறோம். இந்த கூட்டணி கட்சியில நாங்க இணைஞ்சிருக்கிறோம். இந்த கூட்டணி கட்சியில இணைஞ்சு பாத்தீங்கன்னா தலைவருக்கு ஒரு சீட்டு ஒதுக்கியிருக்காங்க. அது எந்த இடம் அப்படிங்கிறது வந்து இன்னும் ஒரு ஒரு நாட்கள்ல வந்து கண்டிப்பா அது தெரிய வரும். அதனால இந்த ஒட்டுமொத்த தேவேந்திர சமுதாயமும் கண்டிப்பா தலைவர் எந்த தொகுதியில நிக்கிறாங்களோ அந்த இடத்துல நாங்க நின்று அனைவரும் நின்று தலைவர் அந்த இடத்துல வந்து நாங்க வெற்றி பெற வெற்றி வாகை சூட நாங்க அனைவரும் வந்து ஒன்று திரண்டு போராடுறதுக்காக நாங்க இருக்கிறோம். வேலை செய்ய களத்துல இறங்கி வேலை செய்யறதுக்கு நாங்க எல்லாமே இருக்கிறோம். அதே நேரத்துல இந்த இதுல பாத்தீங்கன்னா என்ன மீண்டும் நாங்க வந்து உங்களுக்கு மேல வந்து நாங்க என்ன கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னா, ஆஹ் எங்களுக்கு இந்த பட்டியல் வெளியேற்றத்துல இருந்து வெளியே போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கோரிக்கையை நாங்கள் எடுத்து நாங்க வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிகளோட அந்த வச்சிருக்கோம் அந்த கோரிக்கையை. அந்த கோரிக்கையை எங்களுக்கு வந்து பரிசீலனை செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த கோரிக்கையை கண்டிப்பா தமிழனந்தர் அவர்கள் வாயிலாக அந்த கோரிக்கையை மீண்டும் நாங்க பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த வருகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் தலைவர் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த தொகுதியில் பிஜேபி கூட்டணியில் நின்று நாங்கள் கண்டிப்பாக அந்த இடத்தை நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒதுக்கப்படும் தொகுதியானது பொது தொகுதியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா அல்லது தனி தொகுதியாக இருக்குமா?
இல்ல, கண்டிப்பா தனி தொகுதியாக தான் இருக்கும்.
ஏன்னா எனக்கு ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் எதிர்பார்ப்பது ஒரு பொது தொகுதியில் நின்று வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் மக்களுடைய அவாவாக இருக்கிறது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது கண்டிப்பா வரும் காலங்களில் நிக்கதான் போறோம். ஆனா இப்ப வந்து நம்ம இருக்கிறது வந்து நம்ம அந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக நம்ம இருக்கிறதுனால இப்போதைக்கு நம்ம வந்து நம்ம தனி தொகுதியில நம்ம நம்ம நிக்க முடியும். அதாவது ஒரு சில காரணங்களுக்காக நம்ம இதுலதான் நிக்க முடியும். இல்ல அதுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு அந்த கோரிக்கையான அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை கண்டிப்பா நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களை நம்ம இருக்கிற நம்ம அரசியல்வாதிகள் எல்லாம் நம்ம தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த எல்லா அரசியல்வாதிகளும் பாத்தீங்கன்னா பொது தொகுதியில நிற்போம், கண்டிப்பா நிற்போம், நின்று அதுலயும் வெற்றி பெறுவோம்.
கண்டிப்பா மேலிடத்துல பாரதிய ஜனதா கூட்டணி எந்த இடம் அதை வகுத்து கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல தான் நிக்க முடியும்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா
வேற ஒரு மற்ற மகிழ்ச்சி.
அவ்வாறு ஒதுக்கப்படும் ஒரு ஒரு சீட்டோ அல்லது இரண்டு சீட்டோ ஒதுக்கப்படும் போது தலைவரையே நேரடியாக களம் காண்கிறாரா அல்லது எப்படி?
கண்டிப்பாக தலைவர் தான் களங்காண்கிற போகிறார்.
தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்ம என்ன விதமான முன்னெடுப்பு விஷயத்தை செய்யணும், தேவேந்திரர்களுடைய வாக்கு எந்த அளவுக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கணும்?
அதிகாரத்தை நாங்க வென்றெடுக்கணும். முக்கியமா நாங்க பட்டியலை விட்டு வெளியே போகணும். முதல்ல வந்து நாங்க வந்து தேவேந்திர குல சமுதாயம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து உள்ள வந்துட்டோம் நாங்க. இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றோம். இது முதல் கோரிக்கை எடுத்து வச்சிருக்கோம். அது போக இந்த தேவேந்திர குல சமுதாயம், அதாவது மக்கள் தொகை வீதாச்சார அடிப்படையில எங்களுக்கு வந்து அதுல வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
நன்றி. நன்றி, வணக்கம்.
வந்து நீங்க பேட்டி கொடுத்ததுக்கு மகிழ்ச்சி. இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய வரலாற்றை பறைசாற்றும் விதமாக காஞ்சிபுரம் மாவட்டத்துல இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில்ல வந்து இந்த புஷ்ப பல்லாக்கு திருவிழாவும் நம்ம தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு முதல் மரியாதை பரிவட்டம் கிடைப்பது வந்து உலகத்தில் வாழும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருக்குமே ஒரு பெருமை சேர்க்கும் நிகழ்வாக வந்து இந்த விழா அமைஞ்சிருக்குது.
கண்டிப்பா
இதுல தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருமே வெகு திரளாக கலந்து கொண்டு இந்த விழாவை வந்து வெகு சிறப்பாக வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆண்டுகள்ல இந்த புஷ்ப பல்லாக்கு திருவிழாவை வெகு சிறப்பாக கொண்டாடுவதற்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாக அனைவருமே ஒன்றிணைந்து சிறப்பாக செயல்படுவதற்கான செயல் திட்டங்களை வைத்து செயல்பட வேண்டும் என்பதை வேண்டிக் கொள்வோம்.
கண்டிப்பா. நன்றி, வணக்கம்.
நன்றி.
வேளாளர் என்ற திரிபுவாத சொற்களை கொண்டு திராவிட கட்சிகள் கையாளும் இந்த அடக்குமுறைகளை கையாள தேவேந்திர குல மக்கள் என்ன செய்ய போகிறார்?
ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் ஒண்ணு சேர்ந்து ஒரே அணியில இணைஞ்சு இந்த எங்களோட கோரிக்கைக்காக கண்டிப்பா குரல் கொடுத்தா இந்த திராவிடத்தை நாங்க கண்டிப்பா வீழ்த்த முடியும் எங்களால. ஒட்டுமொத்த தேவேந்திரம் ஒண்ணு சேரணும்.
அருமை அருமை.